ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, குருவித்துறையில் இருக்க குரு பகவான் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அது எங்கே இருக்குது, எத்தனை எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் திண்டுக்கல் ரோடு, அதாவது ஃபோர் வே பைபாஸை பிடிச்சோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா குருவித்துறை சோழவந்தான் போகிற ரோடுக்கு வந்து ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அதுலேருந்து நம்ம லெஃப்ட்டு கட் பண்ணி உள்ளே போயிட்டே இருக்கலாங்க. நேராக ஒரே ரோடு தான். அங்கேருந்து நம்ம மதுரையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது கிலோமீட்டர் வரும். நீங்கள் பைபாஸில் போகும்போதே தெரியும், அந்த பெரிய போர்டு வச்சுருப்பாங்க குருவித்துறைக்கு. உள்ளே போனோம் அப்படின்னா சோழவந்தான்லாம் தாண்டி உள்ளே போனதுக்கப்புறம் குரு பகவான் கோவிலுக்கு வந்து வழி போர்டு போட்டிருப்பாங்க. அதை தாண்டி போனோம் அப்படின்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. உள்ளே போனோம் அப்படின்னா சூப்பரான ஏரியா, நல்லா பச்சை பசேர்னு பசுமையான ஒரு இடம். தென்னந்தோப்பு, வயக்காடுன்னு சொல்லி எல்லாமே கண்ணு கட்டின வரைக்கும் பச்சை பசேல்னு ஒரே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த ரோட்டில் போயிட்டே இருந்தோம் அப்படின்னா தென்னந்தோப்புலாம் தாண்டி ஒரு பெரிய கோயில் வாசல், கோட்டை வாசல் மாதிரி இருக்குங்க. அந்த கோவில் எந்த கோவில்னு பார்த்தீங்கன்னா சித்திர ரத வல்லப பெருமாள் கோவில். ஆக்சுவலாக பெருமாள் கோவில் தான் அது. அந்த பெரிய கோவில், பழமையான கோவில். அதோட வாசலில் தான் நம்ம குரு பகவான் கோவில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல தான் இருக்குது. குருவித்துறையிலே இந்த குரு பகவான் கோவில் வந்து ரொம்பவே ஃபேமஸான கோவில். சூப்பராக இருக்கும் கோவில். சின்ன கோவில் தான், ஆனால் லைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு லைன் போட்டு அந்த க்யூ லைன் வந்து கட்டி வச்சுருக்காங்க. சரி, ஃபுல்லாக சுற்றி ஒரு ரவுண்டு எடுப்பேன்னு பார்த்தேன். ஆனால் அங்கே இருந்த ஐயர் வந்து தம்பி செல்லை உள்ளே வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு வைக்க சொல்லிட்டாரு. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கோபுரம் எந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் கோவில் இருக்கு இல்லையா, அந்த பெருமாளோட கோபுர வாசல் தான் அது. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் குரு பகவான் இருக்கார்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்திர ரத வல்ல
இங்கே வந்து பிரசாதம் வந்து மஞ்சள் தராங்க. விபூதி குங்குமம் அந்த மாதிரி கிடையாது, மஞ்சள் ஃபுல்லாக மஞ்சள் தான் தராங்க.
குரு பகவான் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே இருக்காங்க. அந்த கோவிலுக்கு முன்னாடியே குரு பகவான் சன்னதி வந்து முன்னாடியே இருக்குது. இந்த இங்கே இருக்கு இல்லையா, அதான் குரு பகவான் கோயில். அதை கும்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு, அவ்வளோதான்.
ஓகே, ஃபுல்லாக இந்த சின்ன நான் வந்து குரு பகவான் கோயில் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், நல்ல பெரிய கோவிலாக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அந்த ஒரு மணி நடை சாத்திடுவாங்க, அதுக்கு முன்னாடி பார்த்தாச்சு, வெளியே.
இங்கே அந்த விமர்சையாக நல்லாயிருக்கும். அந்த குரு பயிற்சி நடக்கும் போதெல்லாம் இங்கே நிறைய கூட்டம் வந்து இங்கே நிறைய பேர் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. நான் அதை நினச்சி பெரிய கோயிலாக நினச்சேன். ஆனால் சின்ன கோயிலாக தான் இருக்குது. ஆனால் ரொம்பவே சிறப்பான ஒரு கு குரு பகவான் கோயில். வந்தால் அந்த மாதிரி கண்டிப்பாக சாமி கும்பிட்டு போவாங்க, ரொம்பவே நல்லது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் குரு பகவான்.